அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மெஷர்மெண்ட்ஸில் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி ரேஷியோவில் போட்டு நீங்கள் பண்ணுங்கள். 1 கப் வந்து துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். 1/3 கப் வந்து பாசிப்பருப்பு, 6 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். வரமிளகாயை ஃபுல்லாக காம்பு எடுத்துடாமல் பாருங்கள், இந்த மாதிரி சிசரை வச்சு மேலாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. உதிராமல் இருக்கும் விதையெல்லாம், அதனால தான் இப்படி பண்ணுறோம். ஒரு 6 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். 1 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் வந்து அரிசி, பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு ஒவ்வொன்றா அப்படியே நம்ம சேர்க்க வேண்டிதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. இதை வந்து நம்ம வறுக்கணும்னு இல்லை, ரொம்ப ஈஸி. நம்ம இப்போ சேர்க்க போகிற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா ஒரு நீட்டான காட்டன் கிளாத்தில் போட்டு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் இப்போ ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துட்ருக்கோம். வரமிளகா 3 பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டோம். வரமிளகாயும் ஆட் பண்ணியாச்சு. பொட்டுக்கடலை, பச்சரிசி, மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் கோர்ஸாக அரைச்சி எடுத்துப்போம். பவுடர் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் 1 2மா அரைக்கணும். லைட்டாக அந்த பருப்பு அதெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து ரெசிபியை வந்து பண்ணிக்கலாம். இதான் பருப்புசுலியோட ப்ரீமிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி. இந்த ப்ரீமிக்ஸ் பொடி ரெடி பண்ணிட்டா ஈஸியாக நம்ம காய்கறியை மட்டும் பாயில் பண்ணி இந்த பருப்புசிலி ரெசிபியை வந்து நம்ம பண்ணிடலாம். இந்த பொடியை ஒரு 2 மாதம் வரைக்கும் நம்ம வெளியவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சு எப்படி நம்ம பருப்புசிலி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இன்றைக்கி பருப்புசிலி பண்ணுறதுக்கு பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். 1/4 கிலோ பீன்ஸை நாரெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி பீன்ஸில் பண்ணுறோம். நீங்கள் பீன்ஸுக்கு பதிலாக புடலங்காய், அவரைக்காய், கேப்சிகம் நீங்கள் எதுலனாலும் இந்த ரெசிபி பண்ணலாம், நல்லாயிருக்கும் இந்த பருப்புசிலி பண்ணும்போது. இப்போ கட் பண்ணி வச்ச பீன்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். பீன்ஸ் வேகிறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கலாம். லேட்டராக ரெசிபிக்கு மொத்தமாக தேவையான உப்பை அப்புறமா நம்ம சேர்ப்போம். இப்போ உப்பு மஞ்சள் பொடி லேசாக பீன்ஸோட கலக்கிற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பீன்ஸ் வந்து கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த பீன்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பீன்ஸ் வந்து வேகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, வெந்து ரெடியாகட்டும். அதுக்குள்ளே நம்ம ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு ப்ரீமிக்ஸ் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு 6 ஸ்பூன் கிட்ட நான் ப்ரீமிக்ஸ் பொடி எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற காய்கறியை பொறுத்து நீங்கள் இந்த பருப்பு உசிலி ப்ரீமிக்ஸை யூஸ் பண்ணிக்கணும். எனக்கு வந்து ஒரு 6 ஸ்பூன் சரியாக இருக்குது. பாத்திரத்தில் 6 ஸ்பூன் ப்ரீமிக்ஸ் பொடியை போட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஒரு அரை கப்பு மட்டும்தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் இந்த மாவு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி செக் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இங்கே வந்து இட்லி பாத்திரத்தில் தான் நான் இன்றைக்கி வந்து இதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து குக்கர்லேயும் மொத்தமாக ஒரு பாத்திரத்தில் வச்சு குக்கர்லேயும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்டீமர்லேயும் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இட்லி பிளேட்ஸில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ணதை 4 குழிலையும் விட்டாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பிளேட்டை இறக்கி வைங்க. நல்லா சீக்கிரமாக ரெடியாகி வரும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 15 நிமிஷம் மிதமான சூட்டிலே நல்லா வெந்து ரெடியாகணும். அதுக்குள்ளே இங்கே பீன்ஸ் வந்து வெந்ததை ஃபில்டரில் விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் ஆகி வரட்டும். பீன்ஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், வெந்து வந்திருக்கு. 15 மினிட்ஸ் கரெக்டாக இருக்குது. இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சுட்டோம். இப்போது இந்த இட்லி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பருப்புலேயே இட்லி மாதிரி வந்திருக்கும். லேட்டராக நம்ம இதை உதுத்து விட போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா ஆறணும். இந்த நாளையும் ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்திருக்கு. நம்ம உதுத்து விட ஆரம்பிக்கலாம். எவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். உதுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பருப்பெல்லாம் வெந்திருக்கு. மிதமான சூட்லேயே வச்சுட்டு வேக வச்சாதான் நல்லா வெந்து வரும். நல்லா உதிரி உதிரியாக உதுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். நான் உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் இருக்குது. கடாயில் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிப்போம். கடுகு நல்லா வெடித்து பெருங்காயம் பொரிஞ்சதும் இப்போ இதில் அந்த பருப்பூசிலி உதுத்து வச்சதை உள்ளே சேர்த்துடலாம். அதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் வறுபட்டு வரட்டும். அந்த எண்ணெயிலே ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வதங்கினா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்தது தான். 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிப்போம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும், வதக்கிக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது கொஞ்சம் வறுபட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருந்த அந்த பீன்ஸை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதோடு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கிட்ட பீன்ஸுக்கு இந்த பருப்பூசலி அளவு சரியாக இருக்குது பாருங்கள். சேர்த்து கலந்துக்கலாம். சாதாரண பீன்ஸ் பொரியலோட இந்த மாதிரி நீங்கள் பருப்பூசலி ப்ரீமிக்ஸாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போனாலும் நீங்கள் எந்த காய்கறினாலும் போட்டு டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ட்ரை பண்ணி பாருங்கள். பீன்ஸோடு சேர்த்து பருப்பூசலியை 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டிதான். நம்மளோட சூப்பரான ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த்தியான பீன்ஸ் பருப்பூசலி ரெடி ஆகிடுத்து. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ப்ரீமிக்ஸ் பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு ஒரு பொரியல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.